திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மத அரசியல் செய்கிறார்கள், திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற பார்க்கிறார்கள் என்று முதல்வரும் அறநிலைத்துறை அமைச்சரும் திமுகவினருமே பிரச்சாரம் செய்கிறார்கள் இப்போது தமிழகத்தில். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பாஜகவை ஆரம்பித்தது இல்லை இந்துக்கு இந்து அமைப்புகள் எதுவும் ஆரம்பித்ததா? ம் திருப்பரங்குன்ற பிரச்சனையை ஆரம்பித்ததே இஸ்லாமிய அமைப்புகள் தான். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய நபர் திருப்பரங்குன்றம் மலை மேல் ஆடு பலியிடப் போவதாக வருகிறார். அங்கிருந்த காவல்துறை அவருக்கு அனுமதி மறுக்கிறது. இதுதான் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளியே. இது நடந்தபோது எந்த இந்து அமைப்புகளும் தலையிடவில்லை. அப்போ ஆடு கோழி பலியிட காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றன. பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளின் போராட்டத்திற்கு ஆதரவளித்தன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த சமயத்திலும் எந்த இந்து அமைப்புகளும் களத்தில் இறங்கவில்லை. அதன் பிறகு ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் வருகை தந்து மலையில் ஏறி சென்று அங்கு அசைவ உணவு சாப்பிட்டு அது பற்றி பிரஸ் மீட்டில் பேசுகிறார். சமூக வலைதளத்தில் இது குறித்து பதிவிடும் பொழுது மதுரை சிக்கந்தர் மலை என்றே குறிப்பிடுகிறார். மேலும் மலை உச்சியில் தர்கா உள்ளதால் இது சிக்கந்தர் மலை என்றுதான் காலம் காலமாக அழைக்கப்படுகிறது என்று வேற பேட்டியும் கொடுத்தார். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அப்போது மா இந்த அண்ணா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை கண்டித்து அறிக்கை விடுகிறார். அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை பூதாகரமாகிறது. நவாஸ்கனி எம்பி வந்து சென்ற பிறகுதான் பாஜக தலைவர்கள் ஹெச் ராஜா, ராம சீனிவாசன் மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் திருப்பரங்குன்றம் வந்தனர் என்பதுதான் உண்மை. அதன் பிறகு திருப்பரங்குன்றம் விவகாரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட அனைத்து இஸ்லா கட்சிகளும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக கையெழுத்திட்டனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதன் பிறகுதான் இரு தரப்பிலும் வழக்கு பதியப்படுகிறது. இந்துக்கள் தரப்பில் திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படக்கூடாது என்றும் மலை மேல் ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று தடை கேட்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் மற்றும் பலரும் இந்த வழக்கில் இணைந்து கொண்டனர். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இரு நீதிபதிகள் கொண்ட கிளையில் இந்த வழக்கு நடைபெற்ற பொழுது நீதிபதி நிஷாபானு மற்றும் நீதிபதி ஸ்ரீமதி ஆகியோர் விச விசாரித்தனர் இந்த வழக்கை. இதில் நீதிபதி நிஷாபானு அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தார். நீதிபதி ஸ்ரீமதி மலை மேல் ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தார். இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மாறுபட்ட தீர்ப்பை அளித்ததால் அப்போது வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு சென்றது. இந்த வழக்கில் திமுக அரசு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தான் வாடியது வாதாடியது. மலை மேல் ஆடு கோழி பலியிடும் வழக்கம் உள்ளது எனவும் திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படுவதற்கு ஆதாரம் இருக்கிறது எனவும் வாதிட்டது தமிழக அரசு தரப்பு. மேலும் இந்த வழக்கில் தொல்லியல் துறையும் சேர்க்கப்பட்டது. அப்போது திருப்பரங்குன்றம் மலை தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொல்லியல் துறையின் உத்தரவுகளில் திருப்பரங்குன்றம் மலை என்றே அழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீதிபதி தன் தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கில் கடந்த அக்டோபர் மாதம் தீர்ப்பளிக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலையின் மீது ஆடு கோழி பலியிட தடை விதிக்கப்பட்டது. மேலும் சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பது தீர்ப்பின் முக்கிய பகுதி.
மேலும் நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தவும் அனுமதி அளிக்கப்பட்டது. இதன் பிறகுதான் திருக்கார்த்திகை தீபத்தன்று தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று தனி வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில்தான் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பளித்திருந்தார் என்பதுமே நம்ம பார்த்திருப்போம். நடந்த சம்பவங்களை தொடர்ச்சியாக பார்த்தால் பிரச்சனை ஆரம்பமே இஸ்லாமிய அமைப்புகளும் நவாஸ்கனி எம்பியும் தான் என்பது புரியும். பாஜகவும் இந்து அமைப்புகளும் எதிர்வினை மட்டுமே புரிந்தார்கள் என்பது உண்மை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் வரை திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரு தர்கா உள்ளது என்பதற்கு பெரும்பாலானோருக்கு தெரியாது அது தெரியுமா? அதுவும் அங்கே ஆடு கோழி பலியிடுகிறார் என்பது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது. முருகன் கோவில் அமைந்துள்ள சென்னிமலை கல்வாரி மலை இயேசுமலை என்று பெயர் மாற்றும் என்று கிறிஸ்துவ அமைப்புகள் சொன்னதன் விளைவாக சென்னிமலையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது நினைவிருக்கலாம் எல்லாருக்குமே. அதன் தொடர்ச்சியாக திருப்பரங்குன்ற சர்ச்சையும் எழுந்ததால் பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் களத்தில் குதித்தன. சென்னிமலை பிரச்சனையிலும் அரசு மறைமுகமாக கிறிஸ்துவ அமைப்புகள் தான் ஆதரவாக தான் இருந்தது. மதுரையிலும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பி மாமன் மச்சானா பழகி வருகிறோம் என்று சொல்பவர்கள் யாருமே இந்த பிரச்சனைகளில் இந்துக்கள் பக்கம் நிற்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மாறாக இஸ்லாமியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் ஆதரித்தார்கள். அரசும் இஸ்லாமியர்கள் பக்கம்தான் நின்றது. அறுபடை வீடுகளில் முதல் வீடு பழமையான முருகன் கோவில், மலை மேல் அமைந்துள்ள பழமையான காசி விஸ்வநாதர் கோயில், உச்சி பிள்ளையார் கோயில்கள் அமைந்திருந்தாலும் இந்துக்களின் மத உணர்வுக்கு எந்த மதிப்பும் அளிக்காமல் இஸ்லாமிய அமைப்புகள் அங்கு ஆடு கோழி பலியிட்டே தீரும் என்று சொன்னார்கள். மலைக்கு செல்லும் பாதையில் உள்ள நெல்லித்தோப்பு பகுதியில் தொழுகை நடத்துவோம் என்று சொன்னதும் அவர்கள்தான். இத்தனை கோயில்கள் இருக்கின்ற இடத்தில்தான் தொழுகை நடத்த வேண்டுமா என்று யாருமே அவர்களிடத்தில் கேட்க தயாராக இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அண்ணன் தம்பி மாமான் மச்சான் என்று சொல்வதெல்லாம் இந்துக்களை ஏமாற்றுவதற்குத்தானே தவிர இந்துக்களின் மத உணர்வுகளையும் உரிமைகளையும் பற்றி எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளும் கவலை இல்லை என்பதே உண்மை. பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் இஸ்லாமிய ஆதரவுதான். ஆடு கோழி பலிக்கு தடை தீர்ப்பு என்ற தீர்ப்புக்கு ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை என்று கேட்டவர் தான் சீமான். இப்போதும் பாஜக தவிர அனைத்து கட்சியினரும் அது தீபத்தூணே இல்லை என்று வாதாடுகிறார்கள். இந்துக்கள் சொல்வதில் நியாயம் இருக்கிறது என்பது ஒரு அரசியல் கட்சி கூட உணரவில்லை. இங்கு பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் இல்லை என்றால் சென்னிமலையும் திருப்பரங்குன்றம் பெயரும் மாற்றப்பட்டிருக்கும். ஒரு நாள் இதை இந்துக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நானும் எதிர்பார்க்கிறேன்.